வணக்கம். உடல் சூட்டை குறைக்க இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கடந்த சில நாட்களா வெயிலோட தாக்கம் மிகவும் கொடூரமா இருந்துச்சு. ஒவ்வொருவரும் கோடையோட வெயில்ல மிகுந்த அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கான். உடல் வறட்சியால ஒரு பக்கம் மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, மறுபக்கம் உடல் சூட்டுனால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. பல காரணங்களால கோடையில இரவுல பலரும் தூக்கத்தை தொலைச்சிட்டு இருக்கோம். இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உடல் குளிர்ச்சி படுத்துற உடல் நீர் சத்தை அதிகரிக்கிற உணவுப் பொருள்கள் அதிகமா சாப்பிட்றதுதான். அதுவும் நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில உணவுகளை கோடை காலத்துல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடல் சூடு தணியறதோட மட்டும் இல்லாம உடல் வறட்சியும் தடுக்கப்படும். அப்படி கோடை இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட வேண்டிய உணவுப் பொருள்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அது தெரிஞ்சுக்கிட்டு தினமும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் வெப்பத்தை குறைச்சிடலாம். சுரக்காய். கோடையில உடல் சூட்டை தணிக்க உதவுற காய்கறிகளை ஒண்ணுதான் சுரக்காய். இந்த சுரக்காயில நீர் சத்து அதிகமா இருக்கு. இது நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டோம்னா உடல்ல நீர் சத்தோட அளவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம உடல் சூடும் குறையும். அது மட்டும் இல்ல, இந்த காய்கறியை நைட்ல நைட்ல சாப்பிட்டோம்னா நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயில நீர் சத்து அதிகமா இருக்கிறது எல்லாத்துக்குமே அறிஞ்ச ஒரு விஷயம்தான். இதுவரை இருக்கிற உணவுப் பொருள்களையே வெள்ளரிக்காய் வந்து தொண்ணூத்தாறு பர்சன்ட் நீர் சத்து இருக்கு. இதை கோடையில அதிகமா சாப்பிட்டுட்டு வந்தோம்னா செரிமான மண்டலத்துல இருக்கிற டாக்ஸின்கள் முழுமையா வெளியேற்றப்படும். குறிப்பா வந்து நைட்ல படுக்கிறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டோம்னா உடல் வெப்பம் தணியும். பரங்கிக்காய். பரங்கிக்காயில பொட்டாசியம், நார் சத்து இதெல்லாம் நிறைய இருக்கு. இதை கோடையில சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ரத்த சர்க்கரையோட அளவு சீரா இருக்கும். அது மட்டும் இல்லாம உடல் வெப்பமும் குறையும். பீரங்கிக்காய். பீரங்கிக்காய் வந்து செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தடுக்கும். இதுல நீர் சத்து இருக்கிறதுனால இதை நைட்ல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா செரிமான கோளாறுகளும் உடல் சூடும் இதுல இருந்து விடுதலை கிடைக்கும். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குல கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கிறதுனால இது சுடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எதிர்த்து போராடி நைட்ல நல்ல தூக்கத்தை பெற உதவும். தயிர். தயிர் வந்து ஊட்டச்சத்துக்களும் கால்சியமும் நிறைய இருக்கு. தயிரை நைட்ல சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நிம்மதியான தூக்கத்தை பெற முடியும். உடல் வெப்பத்தை குறைக்கும் உதவுறதுனால அன்றாட கோடையில தயிர் சாப்பிடுங்க. தண்ணீர். முக்கியமா கோடையில மற்ற காலங்களில் குடிக்கிற தண்ணியோட அளவை விட அதிகமான அளவுல தண்ணி பருகிட்டு வரணும். இதனால உடல் வறட்சி அடைறதை தடுச்சிடலாம். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.